நாங்கள் 40 வருஷமாக செய்கிறோம்.
40 வருஷமா செய்றீங்க அப்படியே பரம்பரையா?
ஓ.
ஆப்ரேஷன் பண்ணிருக்கோம்.
பைபாஸ் ஆபரேஷன்.
அதோட வந்து தோட்டம் செய்றீங்க.
ஓ, என்ன செய்யறது?
செய்தா தான் சாப்பாடு.
சாப்பாடு. இங்க இந்த இப்படியெல்லாம் பரவுது.
இது நோயோ இல்ல வெக்கைக்கப்படுதோ?
வெக்கைக்கு பரவுது.
இங்க எல்லாம் காய்ச்சி அப்படியே
சந்தைப்படுத்த முடியாம எல்லாரும் அந்தபடியே விட்டு விட்டோம்.
இப்ப என்ன விலை போகுது கறிமிளகாய்? அனைவருக்கும் வணக்கம். நாங்க இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்து விவசாயிகள் என்ற ஒரு தலைப்புல இன்றைக்கு இந்த காணொளி பார்க்க போறோம். இந்த காணொளி என்னன்னா, யாழ்ப்பாணத்து விவசாயிகள் படுற கஷ்டம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்றுதான் பார்க்க போறோம். யாழ்ப்பாணத்துக்கு தமிழ்ல இருந்து மரக்கறி வாரத்தால யாழ்ப்பாணத்து மரக்கறிகள் எல்லாம் சரியான வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொளி பார்க்கறதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசா வந்திருந்தா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
தனபாலசிங்கம்.
எத்தனை வருஷமா நீங்க தோட்டம் செய்யறீங்க?
அது இப்போ ஒரு 10-15 வருஷமா செய்யறோம்.
எத்தனை ஏக்கர் இது?
இது வந்து 10 பரப்பு.
10 பரப்பு.
ஓ.
ஒரு ஏக்கர்ண்டா எத்தனை?
கால் ஏக்கர்.
இல்ல, ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கர் 32 பரப்பு ஏறும்.
பரப்பு.
பரப்பு கணக்கு தானே இங்க.
அப்ப இந்த 10 பரப்புக்கு எத்தனை கண்டு வைக்கலாம் இந்த மிளகா கண்டு?
2000 கண்டு.
2000 கண்டு.
2000 கண்டு.
இது என்ன கண்டு? இந்த கண்டுக்கு என்ன பேர்?
இதுக்கு வந்து பாக்கர்.
பாக்கரண்டு.
பாக்கர்.
ஸ்ரீலங்கா கண்டோ இல்ல வெளிநாட்டுல இருந்து வந்த கண்டோ?
கொழும்பு இது இந்தியா.
ஹைபிரிட். India hybrid.
ஓ, ஹைபிரிட்.
இது எத்தனை வருஷம் இந்த மிளகாய் நீங்க செய்றீங்க?
இது
மாத்துக்கு இவர் உயிரோட நிப்பார்.
ஐயா, மாசியில இருந்து கணக்கை பாருங்க. இப்போ அப்படியே வெறும் 6-7 மாதம் நிற்கும்.
6-7 மாதம் நிற்கும்.
ஓ.
இப்ப என்ன விலை போகுது பச்சை மிளகாய்?
பச்சை மிளகா 100, 110, 120.
அப்படி போகுது.
அப்படி போகுது.
கிலோ சந்தையில் அடிக்கணும். விலை என்ன பச்சை மிளகாய்? 120. 120 பச்சை மிளகாய். மொத்தம் ஒண்ணு.
சந்தையில் அடிக்கிறேன் நட்டம் இந்த முறை. ஆச்சல் காசுக்கும் வராது.
ஏன், என்ன பிரச்சனை?
விலை இல்லை.
ஏன் கோயில் எல்லாம் கொடி ஏறிட்டு தானே?
கோயிலுக்கும் பச்சை மிளகாய்க்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அது மிளக்கிறது தான்.
ஓ.
இது பெருசா கணக்க வெட்டி போடுறது தானே.
ஓ.
அப்போ கடும் நட்டம் இந்த முறை.
அப்ப செத்தல் மிளகா போடுற இல்லையா அப்ப நீங்க இதை?
செத்தல் மிளகாய்க்கு போடுறே இல்லை, இங்க குறைவு.
என்ன காரணத்துக்காண்டி நீங்க போடுறீங்க?
என்ன காரணம் என்றால், பச்சை மிளகா விலை விற்றுதானே செத்தல் கொஞ்சம் நட்டம்.
நட்டம்.
நட்டம் என்னென்றால் இப்போ 5-6 கிலோ பழம் வந்தால் தான் 1 கிலோ செத்தல் வரும்.
செத்தல் வரும்.
ஓ. 5 கிலோ வந்து பார்த்தால் பழம் 5 கிலோவே காய விட்டால் தான் 1 கிலோ செத்தல் வரும்.
செத்தல் வரும்
அப்போ ஒரு 500 600 ரூபா விற்றாலும் நட்டம் செத்தை.
நட்டம்.
ம்
அப்ப நீங்க என்ன மிஷின் கரண்ட்ல இறைக்கிறீங்களா தண்ணி, இல்லாட்டி வாட்டர் பம்ப்?
பாட்டப்பம் பாட்டப்பம் பாட்டப்பம்
உங்களுக்கு மானியமோ
மானியம் இல்லை நீ பாருங்க எங்கே தான் செலவழிச்சு செய்கிறோம்.
இல்லை நிப்படியாச்சு? அப்ப உங்கள்கிட்ட ஆசை. அப்ப இப்போ மிளகாயெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ இப்போ இல்லை. எவ்வளோ முதலீட்டுட்டீங்க இப்போ இந்த மிளகாய்க்கு?
ரூபா அதை சொல்லிடுறாங்க.
எவ்வளோ முதலீட்டு போட்டீங்க?
உரம் எல்லாம் 10,000 ரூபா ஒரு அந்த ரூபா.
ஓ,
இப்போ இதுக்கெல்லாம் இப்போ எத்தனை நேரம் உரம் போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நட்டத்தில் இருந்து ஒரு 5-6 ரூபா இதுக்கு போட்டிருப்பேன்.
5-6 அந்தார்.
5-6 அந்தர் போட்டிருப்பேன் இதுக்கு.
இப்போ தண்ணி எப்படி இறைக்கிற நீங்கள்?
தண்ணி என்ன பாட்டி
இல்லை என்ன மாதிரி இறைக்கிற நீங்கள்?
இந்த மாதிரி
ஒரு நாளைக்கு இறைக்கிறீங்களா இல்லை 3 நாள் 2 நாள் அப்படி இறைக்கிற நீங்களோ?
4 நாள் 5 நாளைக்கு ஒரு காரம் வைப்பேன்.
இறைக்கிற நீங்கள் ஃபுல்லா எத்தனை மணித்தியாலம் எடுக்கும் இவ்வளோ இறைக்கிறதுக்கு?
ஓ கிட்டத்தட்ட இந்த 10 பேரை வைக்கிறதுக்கும் 4 மணித்தியாலும் சரி ஃபுல்லாக நான் 4 மணித்தியாலும்
4 மணி தான் ஃபுல்லா இறைக்கிறதுக்கு. அந்த கிணறு காணுமோ?
ஒரு நாள் தண்ணி காணாத வட்டிப்போம்.
ஓ,
ஊற விட்டு தான் மெட்டத்தரம் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இறைப்பீங்க. காலம் இறைச்சி இப்போ இந்த பின்னேரம் இறைப்பீங்க.
பின்னர் வைக்கிறோம்.
இறைப்பீங்க. வெயில் என்ன மாதிரி நல்லா இருக்கே.
காட்டும் வெயில் இல்லை.
அப்போ மிளகாய் செய்யறதால உங்களுக்கு நட்டம்.
இப்போ இந்த வருஷம் நட்டோம். போன முறை கொஞ்சம் வித்தது மிளகா, இந்த முறை விற்கல.
ஓ
கடன் நட்டம் கண்டு படுகுது, பட்டு போச்சு.
ஓ, ஏன்?
பக்க கூட பாருங்க, கொஞ்சம் பாருங்க கண்டுகளை. இங்கே இந்த இப்படியெல்லாம் படுகுது,
இது நோயோ இல்லை வெக்கைக்கப்படுதோ?
பக்கைக்கு படுகுது.
இங்க எல்லாம் காய்ச்சி அப்படியே முக்கா திட்டத்தோடயே பட்டுடுது.
ஓ ஓ ஓ பட்டுட்டு உங்கள் பாருங்க, உங்க உங்க
6 மாதம் நிக்கிற கண்டு எத்தனை மாதம் இப்ப இந்த கண்டு? மாசியண்டா 2 மாசத்துலயே பட்டுட்டு
2 3 4 மேலே வாங்குது இப்போ படுகுது.
3 மாசத்துலயே படுது.
உங்கள் பாருங்க, உங்க
இங்க எல்லா இடமும் கறி கறி இருக்குது.
ஓ இஞ்சால இஞ்சால உங்கள் பாருங்க,
ஓ,
கணக்காக பட்டு போச்சு.
கீரையும் நடுவுக்கு விழுந்திருக்கோ?
கீரை அது தந்தலியை முளைச்சது போன வரைக்கும் தான் கொட்டணும். ஓ
கீரை. அப்ப இந்த முறை நட்டம் தான் உங்களுக்கு.
கடன் நட்டம், கடன் நட்டம்.
தமிழர்களுக்கு பேத்துற நீங்கள்.
தமிழுக்கு ஏற்றினாலும் 120 விற்றா தம்பி நட்டம் தான்.
சிங்களாக்களுக்கு தான் யோகம் அடிக்குது, தமிழாக்களுக்கு நட்டம் தான்.
அவைக்கு தான் லக்கு.
அவங்களுக்கு 150 ரூபா 1000 ரூபா விற்கிது.
ஓ
அவங்க செய்யக்க எங்க தமிழாக்கள் செய்யக்க 100 ரூபா 80 ரூபா விற்கிது.
போன வருஷம் எல்லாம் 500 600 விற்றது.
ஆ ஆ
இந்த மாதம் எல்லாம் இந்த வருஷம் 100 120 தான். ஆற்றல் காசும் பெறார் சம்பளத்துக்கு. பொம்பளை ஆளுக்கு இப்போ சம்பளம் கொடுக்குறதுக்கு நாங்கள்லாம் போட்டு கட்டணும்.
ஆ
ஏன்னா என்னத்தை தோட்டம் செய்கிறது?
இப்படியே விடுறதான்
இப்படியே இது இப்படி பட்டு கொண்டு போனால் என்ன தோட்டம் செய்கிறது? கஷ்டம்தான்.
கவலையோட சொல்றீங்க தொடங்கிறது.
நின்று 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 எல்லாம் படுவது. உங்கள் வேறு
ஓ தெரியுது. இங்க எட்டி நடம் இவனுங்க உயர்த்தி காட்டுற பாருங்க, அவ்வளோ இடத்துல பட்டு நிற்குமாண்டு.
ஓ ஓ ஓ பாருங்க, உங்கள் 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 பாருங்க, உங்கள் எடுங்க. அதுக்கு
ஓ
நல்ல பிஞ்சு போட நிற்கிற கண்டுகள் படுகுது.
ஓ சரி ஐயா, எனக்காண்டி உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த தகவல் சொல்லி சொன்னதுக்கு கேட்ட உடனே ஓமன்னு சொல்லிட்டார்.
சரி. ஆமாம். ஓ
சரியான சந்தோஷம் எனக்கு, நன்றி.
நன்றி.
உங்களோட நெஞ்சில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
பப்பாச பிரயோஜனம்.
அதோட வந்து தோட்டம் செய்றீங்க.
ஓ என்ன சாப்பாடு.
தோட்டம் செய்தாதான் சாப்பாடு. அந்த தொழிலை விட்டு வேற என்ன தெரியாது.
ஓ தோட்டம் தான், நாங்கள் சின்ன தோட்டம் தோட்டம் தான்.
சரி ஐயா, சந்தோஷம், போட்டு வரோம்.
ஓ சந்தோஷம். சரி.
இங்க பாருங்க எப்படி செத்தல் மிளகாய் இருக்குதுண்டு. கத்தரிக்காய் தோட்டம் செய்யற ஐயாட்ட இப்போ போறேன், அவர்கிட்ட போய் கதைப்போம். அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். இந்த வீடியோ கோமன்றாரோ மாட்டேன்றாரோண்டு. வணக்கம் ஐயா, என்ன பேர் உங்களுக்கு?
வணக்கம். கணேசலிங்கம்.
கணேசலிங்கம். எத்தனை வருஷமா நீங்க தோட்டம் செய்றீங்க?
நாங்கள் 40 வருஷமாக செய்கிறோம்.
40 வருஷமா செய்றீங்க அப்படியே பரம்பரையா.
ஓ
இப்போ என்ன தோட்டம் வச்சிருக்கீங்க?
இப்போ இங்கே இந்த கறிமிளகாய் இருக்குது, இந்த கத்தரி இருக்குது, இந்த மிளகா கன்றுகள் எல்லாம் இருக்குது எங்களுடைய எல்லாம்.
ஏ கறிமிளகா என்ன பழுக்க விட்டுட்டீங்களோ?
ஓ அதெல்லாம் சந்தைப்படுத்த முடியாமல் எல்லாரும் அந்தபடியே விட்டு விட்டோம்.
இப்போ என்ன விலை போகுது கறிமிளகாய்?
இப்போ கறிமிளகா விலை வீழ்ச்சி எடுக்க இனம் இல்லை, அது வியாபாரிகளை வர்றதும் இல்லை. இப்போ
ஏன் தமிழ்ல காயில் விடுறதாலையோ
தம்புள்ள காயல் வர்றதாலையும் இனி நோய்வாய்ப்பட்டுடுது கண்டுகள்.
நோய்வாய்ப்பட்டுட்டுன்னு எனக்கு விளங்கையில.
நோய்வாய்ப்பட்டு இந்த கண்டுகள் எல்லாம் முதல்ல ஒரு மாதத்துக்கு முன்னே குருமன் அடித்தது இங்கே இதே மாதிரி.
ஓ
அப்போ அந்த குருமனால் முழு கண்டுகளையும் காயல் எல்லாம் சொரிஞ்சு கொட்டுண்டு அப்படியே எல்லா மிளகா, இந்த கறி மிளகாய் மற்ற மிளகாய் எல்லாம் இப்போ தான் வைகாசி சித்திரை பிறகு தான் சாடையாக தழுக்குது.
ஓ தழுக்குது. அப்ப தண்ணீர் வைக்கிறீங்க?
ஆனால் இனி இதுக்குள்ள வருமா? இது நாங்கள் வேறு பயிர் நட்டு கிடக்கு இதுக்குள்ள அந்த பாவல், இது
ஓ
பாவல் நட்டு அங்கால பைத்த நட்டு அந்த இதுக்காகத்தான் இறைக்கிறோம். கருமிளகாயை நம்பி இறக்கி
நம்பி வைக்கல. அப்ப நட்டம் தான்,
நட்டம் தான், பாரிய நட்டம்.
பாரிய நட்டம். எங்கட விவசாயிகள் எல்லா தலையும் அடி பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் மாறி மாறி.
அடி பண்ணி கொண்டு இருக்கோம்.
கத்தரிக்காயும் இதுக்கு நோயோ?
கத்தரியும் இது ஒரு புறா ஒரு நோய் விழுந்துட்டுது.
இப்ப என்ன விலை கத்தரிக்காய் போகுது?
இப்போ கத்தரிக்காய் 60 ரூபா 70
அம்மா கத்தரிக்காய் என்ன விலை? எவ்வளவு? இது வெள்ளை கத்தரிக்காய் எவ்வளவு? 100 ரூபா கிலோ.
ரூபா கிலோ.
இங்க அண்ணா சொல்றார் இதுதானா அந்த கத்தரிக்காய் நோய்.
குருவிச்ச நோய், குருவிச்சேன்ற ஒரு நோய் இது உண்டு.
என்ன நோய் இது? வந்த உடனே செய்யலாதோ?
இது வந்தால் இது இவ்வளோ தான் இதுൻ്റെ ஆட்டம்.
இப்படி விட வேண்டியதான்.
ஓ மற்றதளவு தொத்தாது.
மற்ற அளவுக்கு தொத்தாதோ? ஓ
ஆனால் இனி இறக்க மற்றதளவும் பிடிக்கத்தான் பார்க்கும்.
இது என்னத்தால பெற காற்றால பரவுறதோ?
இல்லை, இது ஒரு இப்போ வெக்கைக்காகவும் அதே நேரத்தில் இந்த சூழ்நிலையால் தெரியாது. இப்போ கடும் வெக்கை தானே, அந்த வெக்கைக்காக தான் இந்த நோய் விழுகிறது கூட.
ஓ, இது எவ்வளவு காலமா இந்த நோய் உங்களுக்கு தெரியும்? இப்ப திடீர்னு வந்தா இல்லாட்டி கண்ணாலமா இருக்கோ
இது கண்டு நட்டு 30 நாள் 40 நாள் 50 நாள் யாரும் தெரியும், அறுவடை செய்ய தெரியும்.
இது இந்த நோய்? இல்ல இது எத்தனை வருஷ கணக்குல இருக்கோ இல்லாட்டி அப்படி இல்லாம இது ஆரம்பத்துல இருந்தே இருக்கு இந்த நோய்.
இல்லை, நடுக இந்த நோய் வந்து கொண்டு இருக்கு.
அவ எத்தனை லட்சத்துக்கு இதுக்கு பயிரிட்டு இருக்கீங்க?
இது நாங்கள் இப்போ ஒரு இதில் ஒரு 1400 கண்டு நட்டு இருக்கு.
ஓ,
அப்போ இது லட்சக்கணக்கில் இந்த முறை வருமானம் எதிர்பார்க்கல. இரண்டா இந்த முறை எல்லாம் 60 ரூபா 70
இல்ல எதிர்பார்க்கல என்று சொல்ல எத்தனை லட்சத்துக்கு முதலிட்டு இருக்கீங்க?
முதல் இருக்கிறாங்க. இப்போ ஒரு லோட்டு எரு 1 லட்சம் ரூபா. அப்போ அப்படி பார்க்கல இதுக்கு இப்போ நான் ஒரு 2000 கண்டு தரைக்கு 2 லட்சத்துக்கு கிட்ட முதல் விட்டுருப்பேன், 2-3 லட்சத்துக்கு கிட்ட.
ஓ, மாட்டாரு. இது உரம் மட்டும் தண்ணி எல்லாம் சேர்த்து எவ்வளவு எடுத்திருப்பீங்க?
உரங்கள் எல்லாம் எல்லாம் மருந்துகள் அதுகள் அவ்வளவு முதலெடுக்கல இன்னும்.
முதல் எடுக்கல இன்னும் போட்டது. அப்படியே விவசாயத்தை விடையிலாண்டதுக்காண்டி செய்து கொண்டு இருக்கிறீங்க அப்படியே.
ஆண்டதுக்காக இனி எங்களுக்கும் தொழில் தேவையில்லை,
அது சரி, என்ன தானே சாப்பாடும் போடலாம்.
போடலாம். நாளாந்தான் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வருமானம். அப்போ எங்கட சீக்கிரம் போகணும்.
அது சரிதான். நான் சரியா சரியா கஷ்டப்பட்ட. அப்ப போன வருஷங்கள் எல்லாம் என்னம்மா உங்களுக்கு இருந்தது?
போன வருஷம் ஓரளவுக்கு பிழை இல்லை, விலைவாசியும் பிழை இல்லை, அதே நேரத்தில் வருமானமும் ஓரளவுக்கு பிழை இல்லை.
பிள்ளை இல்லை,
இந்த முறை கடும் வெக்க காரணமாக எல்லாரும் இப்படித்தான்.
எல்லாரும் இதாயிட்டு. என்ன செய்யறது, எங்களுக்கு எல்லா பக்கத்தாலையும் அடிதான் விழுகுது.
எல்லாம் எல்லா தோட்டத்தையும் பாருங்க, பார்க்க தெரியுது தானே.
ஓ, அதான் பார்த்தோன்னா மற்ற விவசாயம் பெருசா இல்லை, இந்த வக்கியால கண்டுகள் காய்க்குது இல்லைன்னு சொல்லி நான் விட்டுட்டேன்.
வாரது குறைவு, இப்போ விட்டுட்டுனா வாரதும் குறைவு.
நான் அதான் வாரதுங்க நானும் பார்த்தேன் நான்.
இங்கே கூடுதலாக ஒரு 10 மணியோட இப்போ எல்லாரும் போய் சேர்ந்துருக்கு வெக்கைக்காக.
ஓ
விடிய வந்து 4 மணிக்கு வந்து ரச்ச கிராச்சி நாங்களும் இப்போ வந்து நாங்கள் 4 மணி இப்போ இப்போ வந்து மகன் ரச்ச கொண்டு நிற்கிறேன்.
ஓ தெரியும், இங்க தண்ணி ரச்சி கொண்டிருக்கிறார். இங்க தண்ணி ரச்சி கொண்டிருக்கிறார். அப்போ உங்களுக்கு கதைச்சு ஐயா போய் கொண்டிருக்கிறார். எல்லாம் பழுக்க விட்டுட்டார். எல்லாம் விலையில விலைவாசி இல்லைன்ற காரணத்தாலேயா மண்ணா அப்படியே எல்லாம் விட்டுட்டார்.
விலைவாசி இல்லாத காரணத்தால் நோய்வாய்ப்பட்டுட்டது.
மெயினே நோய் தான்.
மெயின் நோய் தான்.
சரி, சந்தோஷம் இந்த தகவல் சொன்னதுக்கு.
நன்றி.
இங்க பாருங்க, தோட்டங்கள் எல்லாம் செய்யல, அப்படியே விட்டுட்டோம். இங்க அங்கேயா அதுல பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், செத்தல் மிளகா என்ன கறி மிளகா அப்படியே பழுத்து போய் கிடக்குது. எல்லாம் தோட்டங்களுக்கு வந்து தண்ணிகள் வைக்காம விட்டுட்டோமா. என்ன மண்ணே விலை பிரச்சனானே அப்படி இப்படி என்று பாருங்க. புடலங்காய் எல்லாம் தொங்குது, பந்தல்ல தொங்குது, பாவக்கான்ற சொல்ல மாதிரி புடலங்காயும் தொங்குது. புடலங்காய்க்கு நடுவுல இங்க புடலங்காயெல்லாம் அழுகின வடி இருக்குது பாருங்க. புடலங்காய்க்கு நடுவுல மிளகாய் செய்கை நடக்குது. அதேமா இந்த பூச்சியல் கட்டுப்படுத்துறதுக்காக இருக்கலாம்.
புடலங்காய்க்கெல்லாம் கயிறு கட்டி தொங்க விடுறேன் கீழே நீளமா வாரத்துக்கு. ஆனா இங்கே நம்ம அப்படி தொங்க விட இல்லைங்க. பிஞ்சு புடலங்காய் எல்லா தோட்டத்திலையும் இதே நிலைமை தான். வெக்க குணத்துல மரக்கறியல் எல்லா கண்டுகளும் செத்துட்டுது. இங்க எல்லா இடமும் பார்த்தா தெரியும். இங்கால குதிரை முட்டை கண்டு வச்சிருக்கேன். குதிரை முட்டை என்ன சொல்றது, இது பரமாத்த குருன்ற மாதிரி பூசணி கண்டு வச்சிருக்கேன். தோட்டக்காரர் இல்லை, இல்லாட்டி அவையில காய்ச்சி பார்க்கலாம். இப்பதான் பூசணி கண்டுகள் வச்சிருக்கணும். பூசணி கண்டுகள் இப்ப வச்சிருக்கணும். 6 மாதமா இன்னும் ஆகும் பூசணி கண்டு ஆயுள் காலம். நான் வந்து பூசணிக்காய் செய்கிறார் கேட்டேன்னா தனன் இப்ப கதைக்கலா என்றார். அவரும் பூசணிக்காய் செய்கிறார். இங்க பூசணிக்காய் எல்லாம் காய்ச்சிருக்கு. பெரிய காயிலும் இருக்கு, சின்ன காயிலும் இருக்கு. இதெல்லாம் மரவள்ளியும் வச்சிருக்கணும். சீ மரவள்ளி பைத்தங்காய் வச்சிருக்கணும். ஒரு பைத்தங்காய் அப்படிங்க சாப்பிடுவோம். ஒரு பைத்தங்காய் அப்படிங்க லட்சணம் வேணுமே பாதி பைத்தங்காய். என்ன விலைக்கு எடுக்கிறீங்க?
நான் வந்து 400.
400 ரூபாய்க்கு எடுக்கிறீங்க. கொண்டு வராங்கள்ட்ட 5 ரூபா விற்கிறீங்க. தமிழ்லக்கா தக்காளி பழம்?
தக்காளி பழம் 60 ரூபா, 45 ரூபாய் வந்து.
45 ரூபா எடுக்கிறீங்க. இது பூசணி?
95 ரூபா, 110 ரூபா விற்கிறோம்.
110 ரூபா விற்கிறீங்க. இது யாழ்ப்பாணம் தானா இல்லை தமிழ்லையோ? இது பச்சை மிளகாய்? பச்சை மிளகாய் சரி, இது கறி மிளகாய்?
எல்லாம் வந்து 160 காசு, 200, 150.
இதே தமிழ்ல இங்கே தான் ஒரு இது தக்காளி, இது சாரி கத்தரி.
150 ரூபாய் தமிழ்.
தமிழுங்க.
அது யாழ்ப்பாணம்.
எது? அது யாழ்ப்பாணத்தான் 120ஆம். எவ்வளவு கிடக்குறீங்க? 100 ரூபா. சரி அண்ணா, நன்றி. இப்போ இங்கே பார்த்தா பெரிய வெங்காயம் இருக்கு. பெரிய சைஸ், ஒரு தேங்காய் சைஸ்ல இருக்குது. கேட்போம். அண்ணா, என்ன விலை இந்த வெங்காயம்? அண்ணா, வெங்காயம் என்ன விலை? 300. 300 ரூபா வெங்காயம். பைத்தங்காய்? பைத்தங்காய் விலைகள் சொல்றாங்க. இதெல்லாம் தம்புள்ள மரக்கறி லீக்ஸல் இங்கே வர்றையில. கத்தரிக்காயில பாருங்க, பச்சை மிளகாயல். என்ன விலை என்ன பைத்தங்காயல்? 20 ரூபா கிலோ 20ஆ?
வெண்டிக்காய்? வெண்டிக்காய் 150. இது என்ன கத்தரிக்காய்? இங்கே அப்படியே வந்தா ஐயாட்ட பப்பாசி எல்லாம் இருக்குது. அம்பர்லங்காய் வச்சிருக்கிறார். ரூபா பூசணி, பீட்ரூட் இருக்குது. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வச்சிருக்கிறார். எவ்வளோ கறி மிளகாய் ஐயா? கறி மிளகாய் 200 ரூபா. அண்ணா, சின்ன வெங்காயம் எவ்வளவு? சின்ன வெங்காயம் 300. கோவா? கோவா 250. லீக்ஸ் 350 ரூபா, 400. செக்ஷனுக்கு போவோம். இங்கே பிலாப்பழங்கள் இருக்குது. பிலாப்பழம் சீசனும் வந்துட்டு போல கிடக்குது. போய் ஒரு அம்மா பிடிச்சி விசாரிப்போம். என்ன விலையம்மா இந்த பாப்பாக்கா? பாப்பா எவ்வளவு?
பப்பா பழம் ஐயா, கிலோ 80 ரூபா, 80.
கிலோ 80. இது மாதுளம்பழம், இது மாங்காய்?
மாம்பழமா?
ஓ.
மாம்பழம் ஐயா, 80 ரூபா, 100 ரூபா.
கருத்த குழம்பு?
கருத்த குழம்பு தான்.
விளாட்?
மூன்று 100 ரூபா.
விளாட் மூன்று 100 ரூபா. கருத்த குழம்பு 80, 100ஆ.
இல்லை ஐயா, இருக்கா?
சொல்லுங்க.
போடு.
தண்டை கடை மலிவா. என்ன விலை பிலாப்பழம்?
விலாப்பழம் என்ன 1000, 1500. மாதுளம்பழமும்.
1000, 1500. எங்கத்தையான் பிலாப்பழம்?
இங்கே தானே வருது. வன்னி மாவட்டத்துல இருந்து வருது, இங்கே இருந்து வருது.
இங்கத்தையும் வன்னி மாவட்டம்.
700.
இது ஆப்பிள்கள், தோடம்பழங்கள்?
அப்பளம் இப்ப 250, 200 அப்பளம் பொறுத்தது. கொட்டி இப்ப 37,000, 30,000 விற்குது.
இது பட்டி என்ன எத்தனை வரும் பட்டியில?
கொட்டியில வந்து 120 வரும்.
ஓ.
ரெண்டு 27,000 ரூபாய் இந்த ஆப்பிள் பெட்டி.
பட்டி. மாதுளம்பழம்?
மாதுளம்பழம் வந்த பெண் பண்ணி 10,000 ரூபாய், 8,000 ரூபாய். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கிராம் பொறுத்து.
ஒவ்வொரு கிலோ. அன்னாசி?
அன்னாசி கிலோ 700 ரூபா.
கிலோ 700.
650 ரூபாய் இருக்கிறது, 700 ரூபாய் விற்கிறேன். போற டீசல், பெட்ரோல் காய் சரி. அவ்வளோ அந்த.
அவ்வளோதான். சரி, சந்தோஷம்.
அழுகினா முதல் காசும் பெறா.
<laughs> சந்தோஷம்.
அண்ணா, நல்ல பழம் கிடக்கு, நான் தாரேன், வாங்க.
அப்படியே இங்கால போய் பார்ப்போம்.
அம்மா பனங்கிழங்கு வச்சுக்க. எவ்வளோ அம்மா பனங்கிழங்கு? ஆ, 20 ரூபா உண்டு. இது கரும்பு
ஒரு துண்டு 100 ரூபா.
100 ரூபா. ஒரு கரும்பு எவ்வளவு?
ஒரு துண்டு 100 ரூபா.
ஒரு துண்டு 100 ரூபாவா? இது என்ன தேனோ?
ஆ சரி.
பெசன் பொருட், ஆப்பிள், மாங்காய் எல்லாம் வச்சிருக்கீங்க. எவ்வளோ பிளாட் மாம்பழம்?
பிளாக் மாம்பழம் 30 ரூபா, 40 ரூபா பழங்களுக்கு.
பழங்களுக்கு ஏற்ற மாதிரி. கருத்த குழம்பு
கருத்து பழமா 250, 200, 100 இதெல்லாம்
என்ன விலைக்கு கொண்டு எடுக்கிறீங்க? சும்மா ஒரு கருத்த குழம்பு மாங்காய் எவ்வளோ ஒரு கிலோ?
கிலோ கணக்காக கிடைக்கும். கிலோ 300, 400.
300 400 எடுத்து நீங்கள் பழுக்க வச்சு கொடுக்குறீங்க.
பழங்களுக்கு அப்படியே நல்ல நல்ல காய வரும், பிஞ்சலம் வரும். பிஞ்சலத்துக்கு கறிக்க வேண்டிய நல்லா விற்க வேண்டிய அழகும் பழங்கள் அப்படி
பிஞ்சல் அதான் பார்த்து நாங்கள் அங்கால எல்லாம் எறிஞ்சிடாக்கிறது.
அள்ளி கொட்ட வேண்டிய அளவாக விலை பாட்டு அள்ளி கொட்ட வேண்டிய நல்ல விலை பாட்டு கொண்டு கொண்டு.
சரி, சந்தோஷமா நான் சொன்னதுக்கு தகவல். இந்தியாலேயும் ஒரு அம்மா வச்சிருக்கிறா. இந்த அம்மா சொன்ன இப்படிதான் எடுத்தா அப்படி எல்லாம். என்னம்மா வியாபாரம் நடக்கிறதுல போல இருக்குது. மாங்காயில அழுகி இருக்குது. நம்ம அந்த மாங்காயில் எல்லாமே அழுகி இருக்குது. என்ன விலை அம்மா மாம்பழம்? 3 கருத்த குழம்பு 1 100 ரூபாவாம். இது 3 நூறாம். வக்கல் பழமா இது?
நாங்க கொண்டு வரவங்க தான் வேண்டி.
வேண்டி விற்கிறோம். வேண்டி விற்கணுமா? பனங்கிழங்கு எவ்வளோ உங்கள்கிட்ட? பனங்கிழங்கு 10 ரூபா.
உடம்புல 4
தோடம்பழம் 400. இது எவ்வளோங்க? 300. மாதுளங்க பழம் 80 ரூபா. 700 ரூபா உண்டு இந்தியன். சரி, நன்றி தகவல் தந்ததுக்கு. குலை எடுக்கிற இடத்துக்கு வந்த நாங்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
என்னம்மா இவ கதலி வாழைக்குள்ள போகுது இப்ப கிலோ?
பேக்கெட்டு விலைக்கு தான் எடுக்கிறோம். 50ல இருந்து 100 மட்டும் எடுக்கிறோம்.
என்ன விலை கொடுத்தான்?
என்ன பிரச்சனை? 13 கிலோ 3 கிலோ கழிக்காது.
கடைக்கு 300 ரூபா குடி.
ஓகே, இந்தியா போய் கிடைக்கட்டும் மாறு கிடைக்கட்டும், இங்கே கிடைக்கட்டும் மாறு கிடைக்கட்டும், கிடைக்கட்டும், பிரச்சனை இல்லை, கிடைக்கட்டும் கிடைக்கட்டுமோ. வந்து ஒவ்வொரு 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 குலை வந்து ஒவ்வொரு விதத்தில இருக்கு.
ஆ,
50ல இருந்து 100 மட்டும் இருக்கு கதறி.
கதலி.
இதர 60ல இருந்து 100 மட்டும் இருக்கு. சரியோ? நாங்க பழுக்க போட்டு தான் விற்கிறது. இந்த வாழைக்குழி எடுத்து பழுக்க பண்ணி கடைகளுக்கு கொடுக்குறது.
வேறு என்ன சொல்லுங்க.
செவ்வாழை என்ன விலைக்கு எடுக்கிறீங்க?
செவ்வாழை வந்து 300 ரூபாய்யா.
300 ரூபா.
ஓ.
இது இங்க கப்பலோ?
இது மருத்துவே.
மருது.
மருத்துவேன்ற ஒரு பழம் ஒன்று இருக்கு, மருத்துவே.
மருத்துவே. இதெங்க யாழ்ப்பாணத்துல விளையுதோ?
மருத்துவே பழம் ஐயா.
யாழ்ப்பாணத்துல விளையுதோ?
ஆ, யாழ்ப்பாணத்துல இருக்கு மருத்துவே.
ஆ, இது எவ்வளோ கிலோ?
இது தம்பி 200 ரூபாய் இது.
எடுக்கிறீங்க?
200 ரூபாய்க்கு எடுத்தா 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
மற்றது இது 300 ரூபாய்க்கு எடுத்தா 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
ஓ.
ஓ, இதெல்லாம் ஆக்கள் எடுத்தாச்சாக்கம்?
இல்லை, எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ, எடுத்து வச்சிருக்கணுமா? எல்லாம் வித்தாச்சா?
ஓ.
அவே வாழை குல கடை தான் பாருங்க. எல்லாம் பழுத்து அழுகியும் இருக்கு. அதால வேறு நட்டாவும் வரும்.
நட்டம் என்ன தொகையா வரும் நட்டம்? ஓ, பெருந்தொகையான நட்டம் இருந்தது. ஒரு நாளைக்கு 2000 ரூபா நட்டம் வரும்.
வரும்.
இந்த அதை திறந்து வரும்.
தமிழ்ல இங்க வந்து ஏத்துற இல்லையோ?
தம்புள்ளைக்கு ஏத்துறார்கள் வேறு.
வேற.
தம்புள்ள வியாபாரி வேறு. அது எந்த நாளும் ஏத்துறையில தம்புள்ளைக்கு. ஒரு லோட்டை உங்களை கொண்டு போறேன்னா 4 நாள் செல்லும் சேர்த்து ஏத்துறது.
ஆ.
ஒரு கொஞ்சம் வாழைக்குலையை கொண்டு உங்களை மட்டக்களப்பு தம்புள்ளையை கொண்டு போ, டிஜில என்ன, ஆக்கள் சம்பளம் என்ன? சரியா?
சரியா, நன்றி தகவல் தந்ததுக்கு.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களோட ஆதரவு தந்து கொண்டிருங்க. அடுத்த காணொளியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.